காதல் ஆகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் நற்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே.
திருஞான சம்பந்தரின் திருமுறை பாடல்களை சரளமாக சொல்லும் இவர்தான் முனைவர் லான் லூயிக் செவ்வியா. பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த இவர் தற்போது ஜெர்மனியின் ஹாம்பர்க் பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சியாளராக பணியாற்றி வருகிறார். தன் இளம் பருவத்தில் புதுச்சேரி வந்த இவர் தமிழ் மொழி மீதான தீரா காதலால் கடந்த நாற்பது ஆண்டுகளாக சங்ககால இலக்கணம், இலக்கியம் குறித்த ஆராய்ச்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்.
Initially, I thought I would do it on uh, Pechu Tamil, but then I realized my ear is not good enough.
ஆரம்பத்தில் பேச்சு தமிழில் இருந்து தொடங்கினேன். ஆனால் உச்சரிப்புகளை புரிந்து கொள்வதும் ஒரே அர்த்தம் தரும் இருவேறு சொற்களை அறிவதும் சற்று சவாலாக இருந்தது.
Because if you work on Pechu Tamil, you have to distinguish puli, puli, et cetera, which is very difficult.
உதாரணமாக புலி, புழி போன்ற வார்த்தைகள் கடினமாக இருந்தன.
But if you work on Centamil, it's easy.
அதனால் நான் செந்தமிழை கற்க ஆரம்பித்தேன்.
So I decided to make a P H D on uh, Centamil and on the Tolkappiyam Silapathigaram.
Tolkappiyam, silapathigaram த்தை மையமாக வைத்து முனைவர் பட்ட ஆராய்ச்சியை தொடங்க முடிவு செய்தேன்.
இந்திய மதிப்பில் சுமார் நூறு கோடி ரூபாய் செலவில் ஜெர்மனியின் ஹாம்பர்க் பல்கலைக்கழகத்தில் உருவாகி வரும் tamilex என்னும் முதல் செவ்வியல் தமிழ் பேரகராதி பணிகளுக்கு பேராசிரியர் ஈவா வில்டன் மற்றும் அவரது குழுவினருக்கு லான் லூயிக் உறுதுணையாக இருந்து தனது ஆலோசனைகளை வழங்கி வருகிறார். ஈவா வில்டனும் லான் லூயிக்கும் ஐரோப்பாவில் தமிழ் மொழியின் தடத்தை விரிவுபடுத்தி வருகின்றனர்.